அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை விடுங்க, அவங்க வந்து அஹ், நீங்க ஊதுற மகுடிக்கு ஆடுற பாம்பு மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. ஆனா வந்து தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்த பேரும் உங்களுடைய இந்த காமெடிகள்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க மிஸ்டர் விஜயண்ணா. அதுக்கான பதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் மிஸ்டர் விஜயண்ணா. இந்த இந்த யோசனை எல்லாம் உங்களுக்கு யாரு தராங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இதுல கரூர்ல வந்து உங்களுக்கு மண்டபமே கிடைக்கலையா? இல்ல பக்கத்துல திருச்சி, குளித்தலை, இந்த பக்கம் நாமக்கல், இந்த பக்கம் ஈரோடு. ஏன் கூட்டத்துக்கு ஈரோடுல இருந்து வர வச்சீங்க, நாமக்கல்ல இருந்து வர வச்சீங்க, திருச்சியில இருந்தெல்லாம் வந்தாங்க. மண்டபம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு நியாயமே இல்ல. நீங்க ஒரு இருநூத்தி ஐம்பது பேத்துக்காக பர்மிஷன் வாங்கியிருக்கீங்க, அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. அதெல்லாம் வந்து தகவல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு மிஸ்டர் விஜய். தென் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு பயம், கரூரை பார்த்து என்ன ஒரு பயம் இப்ப தெரியுதா உங்களுக்கு? யார பார்த்து நக்கல் நையாண்டியா நீங்க ஒரு பாட்டு பாடி அஹ், உங்களை நீங்க ட்ரெண்ட் ஆக்கிக்கணும்னு நினைச்சீங்களோ அப்படியே ஆப்போசிட்டா மாறி இன்னைக்கு வந்து உலக அளவுல வந்து நீங்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கீங்க. கரூர் மக்களை பார்த்து ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு பயம் இப்ப தெரியுதா? அரசியல்னா என்னன்னு தெரியுதா? இது வந்து மத்தவங்களுடைய சதி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய ஒட்டு மொத்த பைத்தியக்காரத்தனம் மட்டும்தான் இந்த நிகழ்வுக்கு காரணமா இருந்துச்சு.